ஆதி பெந்தேகோஸ்தே சத்தியசபை மலவிளை சபைக்கு பக்கத்தில் உள்ளவர்கள் ஏன் இந்த சபைக்கு வருவதில்லை என்று கேட்டால் அவர்கள் சொல்லும் பதில் இது: எங்கள் வீட்டில் உள்ள பிரச்சனையை ஊழியர்களிடம் சொன்னபோது ஊழியர்கள் தனது சொந்தக்காரர்களுக்காக பேசினார்கள், தனக்கு பிடித்தவர்களுக்காக ஒன் சைடாக பேசினார்கள், நியாயம் பேசவில்லை என்று நிறைய காரணங்கள் சொன்னார்கள். தனக்கு பிடித்தவர்களோடு கொடுக்கல் வாங்கல், அன்பான பேச்சு என்றுள்ள காரியங்களும் உண்டு என்று சொன்னார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக தனக்கு பிடித்தவர்களை பற்றி, தனக்கு ஏதாவது உதவி செய்தவர்களை பற்றி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் தனக்கு பிடித்தவர்களுக்கு சாதகமாக ஐயாவிடம் சொல்லவும் செய்து கடிதம் எழுதி அறிவித்தும் சுயநலத்தை காண்பித்தும் இடர பண்ணினார்கள். மொத்தத்தில் தெளிந்த புத்தியுள்ள பரிசுத்த ஆவியுடையவர்கள் என்று வேஷத்தில் காணப்படுகிற இவர்கள் ரட்சிக்கப்படாதவர்களைப் போன்ற சுயநலமும் தற்பெருமையும் வாசி வைராக்கியம் உடையவர்களாகவே இருந்தார்கள், இருக்கிறார்கள் என்று அர்த்தமாகும். இப்படி தங்கள் சுய ரூபத்தை ஆதி பெந்தேகோஸ்தே சத்திய சபையில் உள்ள இந்த ஊழியர்கள் காட்டி இடர பண்ணி வைத்திருப்பதால் தான் ஒரு தடவை போனவர்கள் பிறகு போகாமல் இருப்பதும் ஆகும். இது பற்றி அங்குள்ள ஊழியர்களிடம் கேட்டால் அப்படி ஒன்றும் இல்லை, நாங்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லி மற்றவர்கள் தான் மோசம் என்று சொல்லி தம்பட்டம் அடிப்பார்கள். இதுதான் நடந்ததும் நடப்பதும் ஆகும். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.